Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய மாதத்திற்காக கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். கர்த்தருடைய பெரிதான கிருபையினாலே கடந்த நான்கு மாதமும் ஆண்டவர் நம்மை பாதுகாத்து இந்த ஐந்தாவது மாதத்தை கர்த்தர் நமக்கு கிருபையாய் தந்திருக்கிறார். இந்த மாதத்திலே தேவன் பெரிய காரியங்களை செய்ய அவர் வல்லவராக இருக்கிறார். இந்த மே மாதத்தில் பல காரியங்களை நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கலாம். நிச்சயமாய் நாம் விசுவாசத்தோடு அவரிடத்தில் கேட்கும் பொழுது அவர் பெரிய காரியங்களை இந்த மாதத்தில் செய்ய அவர் வல்லவராக இருக்கிறார். இந்த மாதத்திற்குரிய வாக்குத்தத்த வசனத்தை நாம் கேட்க போகிறோம். சகரியா நான்காம் அதிகாரம் ஆறாவது வசனம். பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினாலே ஆகும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். இந்த மாதத்தினுடைய வாக்குத்தத்த வார்த்தை பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, தேவனுடைய ஆவியினாலே ஆகும். பல நேரத்தில் உலகத்தில் உள்ளவர்கள் எதை பார்க்கிறார்கள் என்றால் மனிதனுடைய பலத்தை பார்க்கிறார்கள். இந்த மனிதனுக்கு இவ்வளவு பலன் இருக்கிறது, இவனுக்கு இவ்வளவு பேக்ரவுண்ட் இருக்கிறது, இவனுக்கு இவ்வளவு பராக்கிரமம் இருக்கிறது என்று சொல்லி உலகம் பலத்தையும் பராக்கிரமத்தையும் பார்க்கிறது. ஆனால் நம்மை உண்டாக்கின கர்த்தரோ தம்முடைய ஆவியை நமக்குள் கொடுத்திருக்கிறபடியினாலே பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, அவருடைய ஆவியினாலே ஆகும் என்று அவர் சொல்லுகிறார். இந்த மாதத்துல பெரிய பர்வதம் போன்ற சூழ்நிலைகள் ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையில நீங்க இதுவரைக்கும் ஒருவேளை பார்த்து கொண்டிருந்திருக்கலாம். ஒருவேளை இந்த பெரிய பர்வதம் என்னுடைய வாழ்க்கையில காணப்படுகிறதே, இந்த பெரிய பர்வதம் எப்படி உடையும்? ஆண்டவருடைய வார்த்தை செருபாபேலுக்கு சொல்லப்படும் பொழுது, பெரிய பர்வதமே நீ எம்மாத்திரம், செருபாபேலுக்கு முன்பதாக நீ சமபூமியாய் மாறுவாய். எப்படி? அவனோடு கூட பரிசுத்தாவி இருக்கிறபடியினால. இன்றைக்கு உங்களோட பரிசுத்தாவி இருக்கும் பொழுது நிச்சயமாய் நான் விசுவாசத்தோடு சொல்லுகிறேன், எந்தெந்த இடத்துல பர்வதம் போன்ற பிரச்சனை வருகிறதோ அதை மேற்கொள்ளக்கூடிய பலனை என் ஆவியானவர் கொடுக்க அவர் வல்லமை உடையவராக இருக்கிறார். இந்த மாதத்துல பரிசுத்த ஆவியை பிடித்து கொள்ளுங்கள், ஆவியில ஜெபியுங்கள், பரிசுத்த ஆவிக்குள் உங்களை பலப்படுத்தி கொள்ளுங்கள். வசனம் சொல்லுகிறது, இந்த பரிசுத்த ஆவியானவர் தேற்றரவாளனாயிருக்கிறார், துணையாளராயிருக்கிறார், உங்களை பலப்படுத்துகிறவராக இருக்கிறார், உங்களை ஸ்திரப்படுத்துகிறவராக இருக்கிறார். இந்த மாதத்துல பரிசுத்த ஆவிக்குள்ள ஜெபம் பண்ணுங்க, உங்க வாழ்வை தேவன் உயிர்ப்பிப்பார். உங்க வாழ்வை கர்த்தர் உயிர்ப்பிப்பார். உங்கள் வாழ்வை தேவன் நிலைவரமாய் மாற்றுவார். நீங்கள் வளரச் செய்ய கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார்.
நிறைய நேரத்தில் பாருங்களேன், நாம் நினைக்கிறோம், நான் ஒருத்தர் தான் இந்த வேலையை செய்கிறேன், என்னால் இந்த காரியத்தை செய்து முடிக்க முடியவில்லையே. ஒரு காரியத்தை சொல்லுகிறேன், உங்களால் அது முடியாது. ஆனால் உங்களுக்குள்ளே பரிசுத்த ஆவியானவர் இருக்கும் பொழுது அதை எளிதாய் முடிக்க அவர் பலன் தருவார். பாருங்கள், பேதுரு மேல பரிசுத்த ஆவியானவர் இறங்கினதினாலே அவனுடைய ஒரு பிரசங்கத்துல மூவாயிரம் பேர் ரட்சிக்கப்பட கர்த்தருடைய ஆவியானவர் உதவி செய்தார். இன்றைக்கு உங்க குடும்பத்துல நீங்க பரிசுத்த ஆவிக்குள் ஜெபிக்க ஜெபிக்க இது வரைக்கும் தடைப்பட்டிருந்த நன்மைகள் எல்லாம் இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு கிடைக்க உதவி செய்வார். இந்த மாதத்துல ஆவியில ஜெபியுங்கள், பரிசுத்த ஆவிக்குள் ஜெபியுங்கள், பரிசுத்த ஆவிக்குள் உங்களை பலப்படுத்திக் கொள்ளுங்கள். பரிசுத்த ஆவியானவர் உன்னதத்திலிருந்து தம்முடைய வல்லமையை உங்க மேல ஊற்றி வனாந்தரமான வாழ்வை வயல் நிலமாய் மாற்றுவார். வயல் நிலத்தை அவர் காடாய் மாற்றுவார். இன்றைக்கு எந்தெந்த குடும்பம் வனாந்தரமாய் இருக்கிறதோ கர்த்தருடைய ஆவியானவர் ஊற்றப்படும் பொழுது அந்த குடும்பத்தின் வனாந்தரம் வயல்வெளியாய் மாறும். உங்க குடும்பத்தில் இதுவரைக்கும் வனாந்தரமாய் இருந்த காரியத்தை பரிசுத்த ஆவியானவர் வயல்வெளியாய் மாற்றுவார். உங்கள் குறைவுகளை நிறைவாக்குவார். உங்க வாழ்க்கையில என்னென்ன இடத்துல உங்களுக்கு சுகம் வேண்டுமோ பரிசுத்த ஆவியானவர் சுகத்தை தருவார். மரித்து கிடக்கிறதை உயிர்ப்பிப்பார். உங்கள் சரீரத்தை உயிர்ப்பிப்பார். பரிசுத்த ஆவிக்குள் ஜெபம் பண்ணுங்க. இந்த மாதத்துல பெரிய பர்வதமே நீ எம்மாத்திரம், ஏன்னா என்னோட ஆவியானவர் இருக்கிறார். பரிசுத்த ஆவியானவர் இந்த மாதத்துல உங்கள் குடும்பத்துல, உங்கள் வேலை ஸ்தலத்துல, ஊழியத்துல உங்களுக்காக துணை நின்று பலத்த காரியத்தை செய்ய போகிறார் என்பதில் சந்தேகம் இல்லை. சோர்ந்து போகாமல் ஆவிக்குள்ளாய் ஜெபியுங்கள். தேவன் பெரிய காரியத்தை செய்வார். உங்களுக்காக ஜெபிக்கிறேன். பரிசுத்த பிதாவே, வார்த்தையை கேட்ட ஒவ்வொருவர் இந்த மாத வாக்குத்தத்த வசனத்தின்படி பரிசுத்த ஆவிக்குள் இவர்கள் ஜெபித்து பலனை பெற்று அநேக பேருக்கு ஆசீர்வாதமாய் மாற்றும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.